வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எம்டி சால்னா. நல்ல ருசியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிட்டோம். அந்த கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து 3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை பொடி, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துருக்கோம். 2 பிரியாணி இலையை சேர்த்துட்டு வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ ருசி. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை கூட வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கிடலாம். எம்டி சால்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி சப்பாத்திக்கு செய்ய போகிறோம். ஸோ நல்லா இது வதங்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். முந்திரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே வந்து முந்திரியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதையும் தக்காளியும் சேர்த்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து 4 தக்காளி பழத்தை இதில் நறுக்கி ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த தக்காளி இந்த வெங்காயம் வந்து நல்லா சுருளை வதங்கணும். எவ்வளோ சுருளை வதங்குதோ அவ்வளோதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவு சிகப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிகப்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசால் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டு இந்த மசாலாவை வந்து நல்லா இந்த மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு கலர் கலரிட்டு இதில் வந்து 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த இது வந்து அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம தேங்காய், சோம்பு கொஞ்சம் கசகசா வச்சுட்டு இந்த நேரத்தில் முந்திரியை சேர்த்து அரைக்கணும். நான் என்கிட்ட முந்திரி பதிலாக நான் வந்து பொரிகடலையை வச்சுருக்கேன். அந்த பொரிகடலையை வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சால்னாவுக்காக நம்ம ஆட் பண்ணிவிட்டு சால்னா உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா தலபுல தலபுலன்னு நல்லா கொதிக்க விடலாம். எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வர லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதித்து இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எம்டி சால்னா சும்மா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. சப்பாத்திக்கு வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட சால்னா ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சப்பாத்தியோட சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி ஒரு 3 சப்பாத்தியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை பிச்சு போட்டுட்டு மேலே சால்னா ஊற்றிட்டு அப்படி சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.